ஒரு காட்டை பல நூறு ஆண்டுகளாக நீங்கள் தொந்தரவு பண்ணாமல் இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய கற்கள் கூட உயிர் பெறும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணத்தை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கற்கள், வழிநெடுகிலும் நடப்பட்டிருக்கக்கூடிய இந்த கற்கள் எல்லாமே மேகாலயாவில் இருக்கக்கூடிய காசி பழங்குடியின மக்கள் வணங்கக்கூடிய கடவுள்கள். இவங்களுடைய மதத்தில் இந்த மாதிரி உருவ வழிபாடெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி கற்கள், மோனோலித்ஸ் இதைத்தான் வந்து வழிபடுறாங்க. இவர்களுடைய மத நம்பிக்கையின்படி இந்த மாதிரியான குட்டி குட்டி மோனோலித்ஸ், இங்கே நடப்பட்டிருக்கக்கூடிய மோனோலித்ஸ் தான் காட்டை வந்து காப்பாற்றுது அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. மத நம்பிக்கைகளை தாண்டி இந்த காடு ஏறக்குறைய நூற்றாண்டுகளுக்கும் மேலே மனிதர்கள் தொந்தரவு செய்யப்படாத காடாக விளங்குது. ஏன்னா எல்லாமே இந்த காட்டுக்குள்ளே லபாசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுளை வச்சு இந்த மக்கள் வந்து வழிபடுறாங்க. அந்த கடவுளின் பேரால் இந்த காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கல், மண் எதையுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது, இங்கே இருக்கக்கூடிய பூக்களை பறிக்கக்கூடாது, இங்கே இருக்கக்கூடிய செடி கொடிகளை காயப்படுத்தக்கூடாது, விலங்குகளை வேட்டையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல கட்டுப்பாடுகளை தங்களுக்குள்ளாகவே விதித்து இந்த காட்டை வந்து பாதுகாத்துட்டு வராங்க. நீங்கள் பாருங்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசாங்கமாக வேணாலும் இருக்கட்டும், காடு அழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அவர்கள் கை நீட்டுவது பழங்குடிகளை நோக்கி தான். ஆனால் நீங்கள் பார்க்கலாம், பழங்குடிகள் தான் அந்த காடுகளை வந்து காப்பாற்றிட்டு வராங்க. ஏதோ ஒரு பெயர், அது வந்து மதமாக இருக்கலாம், அல்லது அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கல்ச்சுரல் ப்ராக்டிசஸாக இருக்கலாம், ஏதோ ஒரு பெயரில் காடுகளை காப்பாற்றிட்டு வர்றது பழங்குடிகள் தான். ஆனால் உலக அரசாங்கங்கள் காடுகள் அழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது பழங்குடிகளை நோக்கி கை நீட்டுவதும் அவர்களை வந்து காடுகள்லேருந்து அப்புறப்படுத்துவதும் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இது வந்து இந்தியாவில் மட்டுமல்ல, உலக நாடுகள் முழுக்க வந்து நடந்துட்டு இருக்குது. ஆனால் நீங்கள் பாருங்கள், அந்த காடுகள் வந்து செழுமையாக வந்து பாதுகாக்கப்படுது. அதை விட குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய கற்கள் எல்லாமே உயிர் பெற்று இருக்கக்கூடிய அதிசயத்தை நீங்கள் பார்க்க முடியும். ஆமாங்க, அந்த கற்களை சுற்றி பாருங்கள், எத்தனை வகையான செடிகள் வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு.